Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2 ஏக்கர் 25 சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் தேவைப்படுதுனாக்கா ஷேர் பண்ணியும் கொடுங்க. இது அருமையான செம்மண் பூமி, பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. 2.25 ஏக்கர் சூப்பரான ஒரு பண்ணை வீட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துலேருந்து சேந்தமங்கலம் செல்லும் சாலை, கொல்லிமலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், அருமையான செம்மண் பூமிங்க. இதில் வந்து தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு 30 தென்னை மரங்கள் இருக்குது. பாருங்கள், செம்மண் பூமி எப்படி நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். அருமையான செம்மண் பூமி இது. இள மரங்கள் இருக்குது, கொஞ்சம் ஹைட்டு மரங்களும் இருக்குது, தென்னை மரங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு சூப்பரான ஒரு தார்ஸ் வீடு இருக்குங்க. பண்ணை வீடு, தார்ஸ் வீடுங்க. பார்த்தீங்களா, ஒரு ஃபேமிலி நீட்டாக குடியிருக்கிற அளவுக்கு அருமையான ஒரு வீடு வசதி இருக்குது. இந்த வீட்டில் இருந்து அப்படியே கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கிணறு இருக்குங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ரவுண்டு கிணறுங்க, அழகாக கட்டி சூப்பராக வச்சுருக்காங்க. மற்றபடி தார் ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் அளவுக்கு ஆமணக்கு நடவு செய்திருக்காங்க, விதை போட்டிருக்காங்க. அது நல்லா இப்போ வளர்ந்து வந்துகிட்ருக்கு. அதுக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா இப்போது முத்துசோளம் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து ஒரு கொய்யா மரம் இருக்குது, 2 பூஞ்செடிகள் இருக்குது. பூஞ்செடியை பார்த்திங்கனாக்கா நமக்கு தலைக்கு தேவைப்படுற அளவுக்கு நல்லா பூ கிடச்சிருங்க. இதுலேயே பாருங்கள், அருமையான பூஞ்செடி, சன்னமொழி இருக்குது, பக்கத்தில் ஒரு குண்டு மல்லி பெரிய செடி இருக்குது. மற்றபடி பக்கத்து பக்கத்து தோட்டத்திலலாம் பார்த்திங்கனாக்கா வீடுகள் இருக்குங்க. அதனால் நம்ம எந்த ஒரு பயமும் இல்லாத நம்ம இந்த லேண்டு வாங்கினோம்னா நம்ம தோட்டத்தில் கூட குடியிருக்கலாம், அவ்வப்போது வந்துட்டும் போகலாம். அந்த மாதிரி நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் பூமி. பாருங்கள், வீடு பாருங்கள், நீட்டாக இருக்குங்க. ஒரு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நீட்டாக ஒரு பால் காய்ச்சிட்டு சூப்பராக இருக்கலாங்க.
இது வந்து பார்த்திங்கனாக்கா மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. அதாவது ராசிபுரம் டு சேந்தமங்கலம் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த ரோட்லேருந்து 2 kilometre cut road, panchayat road பாயிண்ட்டுங்க. அதனால் நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி மண் பார்த்திங்கன்னா ஃபுல் செம்மண். ஒரு போர் வசதி இருக்குது, போர்வெல் வசதி ஒன்று இருக்குது. பாருங்கள், நல்லா ரிங் போட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. நல்லா ஆழமான கிணறுங்க. பாருங்கள், நல்லா ஆழமான கிணறு நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது. மற்றபடி இந்த இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு டைரெக்டு சைட்டு விசிட்டிங் வந்துடுங்க. நேரடியாக பார்த்துட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இதனுடைய விலை விவரம் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.